வந்துருங்க தம்பி.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் ஈழ இனப்படுகொலையை நினைவுபடுத்துவது அழுவதற்கல்ல, எம் தமிழினம் வீறு கொண்டு எழுவதற்கு. 15 ஆண்டுகள் கடந்தும் எங்களை பதம் பார்த்த நாளை மறவோம் மன்னியோம். குருதி புனல் ஆறாக பெருக்கெடுத்து ஓடியதே. உலக நாடுகள் ஆதி தமிழினத்தை அடியோடு கைவிட்டனவே. கடவுள் எனும் இயற்கை சக்தி உள்ளதா எனும் கேள்வி ஆழமாக எழுந்த நாள். ஆதி தமிழினம் வீரத்தமிழினம் திட்டமிட்டு அழிக்கப்பட்ட நாள். உலகம் உள்ளவரை நீங்காத நினைவுகள், ஓயாத அழுகுரல். சிவப்பு ரத்தம் வீதி எங்கும் தெறித்த கருப்பு நாள். சிங்கள ஓநாய்கள் இன அழிப்பை நிகழ்த்தி மனித உரிமைகளை மீறிய நாள். மனித குண்டு இடிகளுக்கும் தோட்டா மலைகளுக்கும் நடுவே எம் தொப்புள் கொடி உறவுகள் இரத்தமும் சதையுமாய் மறைந்த கருப்பு நாள். நாம் 8 கோடி பேர் அருகில் இருந்தும் ஒன்றும் செய்ய இயலாத நாள். மறைந்து போவதற்கு அது ஒன்றும் கனவல்ல. பல நூறு ஆண்டுகள் கடந்தும் எரிந்து கொண்டிருக்கும் ஒரு இனத்தின் வலி. எறிகணை பட்டு தெறிக்க காயம்பட்ட இரண்டரை வயது குழந்தையின் கைகளை மயக்க மருந்தின்றி அறுக்கின்ற மருத்துவன் இக்கணம் கடவுள். நீரற்ற விழிகளுடன் அலறும் தாய். எங்களை எம் மண்ணில் புதைத்தாய், எங்கள் மண்ணை எங்கே புதைத்தாய்? சிங்களா நீ கொன்று புதைத்தாய் என்றா நினைத்தாய்? குருதியூற்றி நீ மண்ணில் புதைத்தாய் எம் விடுதலைக்கான வீர விதைகளை. விருட்சமாய் மலரும் அறுவடை காலம் நெருங்கும். உன் வேரறுக்க வீறு கொண்டு தோளிரண்டில் வெம்புயில் ஏந்தி வேங்கை என வருவான் தமிழீழ தலைவன். தாயகம் பிறக்கும், அதை தரணி ஒரு நாள் நோக்கும். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.